கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. கார்த்தி வந்து காதலை வந்து வெளியில் சொல்லிட்டாங்க. தீபா I love யூங்கிற மாதிரி சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, இன்னமும் எத்தனை நாள் தான் வந்து தீபாவோட ஆசையை வந்து நிறைவேற்றாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப தீபா வந்து யோசிக்கிறாங்க, என்னது எனக்காகவும் சரி என் குடும்பத்துக்காகவும் சூப்பராக வந்து பாடுபட்டுட்டு இருக்காரு, ஆனால் அவர்கிட்டேருந்து காதலிக்கிறேங்கிற வார்த்தையை மட்டும் வர வைக்கவே முடியலையே. நம்ம என்ன சவால் விட்டுருந்தோம் கார்த்திகிட்ட, நிச்சயம் கல்யாணத்துக்கு முன்னாடி ஏன் கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன லவ் பண்ணுறீங்கிற விஷயத்த உங்கள் வாயாலேயே வர வைக்கிறேங்கிற மாதிரி தானே சொன்னீங்க. ஆனால் கடைசி வரைக்கும் சொல்ல முடியாமையே போயிடுச்சு. இன்றைக்கி நைட்டு இன்னும் ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் கூட டைம் இல்லை, ஏன் கழுத்தில் தாலி கட்டிடுவாங்க, நான் இங்கே இருக்கேன், அவர் என்னை பற்றி யோசிக்கிறாரா இல்லையா ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல தீபா. ரம்யா வந்து பாட்டமாக இருக்காங்க. இன்னும் ஒரு பத்து மணி நேரம் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளே தீபா இருக்கிற வேண்டிய இடத்துல நான் உட்காந்துக்கிட்டு கார்த்திகையிலால் வந்து தாலியை வந்து நான் வாங்கிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ரெடி ஆகணுங்கிற மாதிரி ரம்யா வந்து கேவலமாக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க ஒரு பக்கம், இந்த குடும்பத்துலேருந்து ரம்யா கிட்டேருந்து நம்ம ஃபேமிலியை வந்து காப்பாற்றணும், ஏதாவது ஒரு சதி திட்டம் போடுவா, ரம்யா ஆல்ரெடி வந்து எஸ்கேப் ஆகிட்டா, நிச்சயம் அந்த மண்டபத்துக்குள்ளே கூட இருக்கலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. அப்போன்னு பார்த்து நம்ம கல்யாணத்தை பற்றி யோசிக்கவே இல்லை, நம்ம மனைவி ஆசைப்பட்டு கேட்ட விஷயத்தை வந்து நம்ம நிறைவேற்றவே இல்லையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சரி ரம்யா பஞ்சாயத்தெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், தீபா என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்து பண்ணலாம், கார்த்தி நிச்சயம் வந்து அவங்க நம்மளை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க சரின்னு சொல்லி மெசேஜ் பண்ணோன்னே என்னது அதிசயமாக வந்து மெசேஜ்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம தீபா வந்து யதார்த்தமாக வந்து அந்த மெசேஜ் வந்து பார்க்குறாங்க. என்னது அதிசயமாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மணி என்னாச்சு, மணி பதினோரு மணி ஆச்சு, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்களா, என்னடா அது யூஸ்வலாக வந்து பேசுகிற மாதிரியே இருக்கே, சரி வாங்க நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுங்கிற மாதிரி அந்த இடத்துல கார்த்தி வந்து கூப்பிட்றாங்க. என்னடா இருக்கும், ஒரு வேளை காதலை சொல்கிறதுக்காக இருக்குமோ, சேச்சா கூப்பிட்டு வச்சு கலாய்க்கிறதுக்காக தான் இருக்கும்னு சொல்லிட்டு தீபா மட்டும் கேஷுவலாக வந்து அங்கே வந்து நிற்கிறாங்க. கார்த்தியும் வந்து அங்கே வந்து நிற்கிறாங்க. என்ன சொல்கிறதுக்காக வந்து கூப்பிட்டுருப்பாரோ ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி இருக்கும்போது என்ன தீபா இந்த பக்கம் இதானே வேணாங்கிறது, நீங்கள் தானே கூப்பிட்டீங்க. ஆமாம்மா நான் தான் கூப்பிட்டேன், ஆனால் எதுக்கு கூப்பிட்டேங்கிற விஷயத்த வந்து மறந்துட்டேன், நீங்கள் இது மாதிரி தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு அப்பயே தெரியும், சும்மா விளாடாதீங்க, உங்களுக்கு மறதியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை தீபா நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லலான்னு தான் இருந்தேன், I love யூங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம கார்த்தி வந்து தீபா கிட்ட. தீபா வந்து இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வந்து கார்த்திகிட்டேருந்து கேட்கவே முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தான் அவங்க வேறு ஏதோ சிந்தனையில் வந்து இருந்திருக்காங்க. திருப்பியும் வந்து அவங்க சொல்லி முடித்தோன்னே நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த சொன்னீங்க, என்ன விஷயம் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி தீபா திருப்பியும் வந்து கேட்குறாங்க. ஏங்க நான் சொன்னதை நீங்கள் கேட்கலையா, நான் ஒரு வாட்டி தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும்போது என்னவா இருக்கும், தயவு செஞ்சு திருப்பி சொல்லுங்களேன், நீங்கள் ஆசைப்பட்டது தான் சொன்னேன், நான் என்ன ஆசைப்பட்டேன் உங்களுக்கே தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லும்போது நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து கார்த்தி சொன்னோன்னே அப்படியே வந்து தீபாவும் கார்த்தியும் வந்து ஹக் பண்ணுறாங்க. ரொம்ப நாள் ஆசையை வந்து நிறைவேற்றி கொடுத்துட்டீங்க, இது எனக்காக சொன்னீங்களா இல்லை உண்மையாக சொன்னீங்களா அப்படின்னு சொல்லும்போது என் குடும்பத்து மேலே அன்பு பாசம் அளவுக்கு அதிகமாக காட்டுறீங்க, எங்கள் அம்மாக்காக என்னென்னமோ செஞ்சுருக்கீங்க, அது மட்டும் காரணம் இல்லை, எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு, அதுதான் முழுக்க முழுக்க காரணங்கிற மாதிரி நம்ம தீபா கிட்ட வந்து கார்த்தி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் காரணம்னு நினச்சிங்கன்னா தப்பு, உண்மையிலேயே உங்களை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து பேசுகிறாங்க. இத்தனை நாள் தெரியுமா ஆசை கனவு, நான் உங்களுக்கு சரியான ஜோடி இல்லையோன்னு நினச்சி எத்தனையோ நாள் தூங்காமல் வந்து அழுதுருக்கேன். ஆனால் உங்கள் மனசில் நான் இடம் பிடிப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டினால மட்டும்தான் நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கேன். அதெல்லாம் இல்லைன்னு நிரூபித்து காட்டிட்டீங்க. எனக்கு மனசுக்கு வந்து இப்போ ரெக்க கட்டி பறக்கிற மாதிரியே இருக்குது. ஏங்க அழகுங்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. நீங்கள் தான் எனக்கு ஏற்ற சரியான மனைவிங்கிற மாதிரி கார்த்தி வந்து தீபாவை விட்டு கொடுக்காம வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் வந்து மைதிலியும் வந்து பார்க்குறாங்க. சந்தோஷமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மைதிலியும் மீனாட்சியும். அப்பாடா இவங்க பிரச்சனை இல்லாமல் இருக்காங்க, இதை மட்டும் நம்ம ரம்யா பார்த்துருந்தா எப்படி இருக்கும், ரம்யா தான் கூட்டிகிட்டு போயாச்சு அப்படின்னு சொல்லும்போது தூரத்துலேருந்து ரம்யா வந்து இதெல்லாம் பார்க்குறாங்க. ஓ இது மாதிரிலாம் இருக்கீங்களா, உங்கள் நிம்மதியை கெடுக்கிறேன், கண்டிப்பாக கார்த்திகையால் நான் தான் வந்து தாலி வாங்க போகிறேன், தீபா நீ மணமேடையில் ஏறவே முடியாதுன்னு ரம்யா வந்து கேவலமாக யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.